Please watch it, share it, like it, and let me know how do you like it.
வணக்கம் நேயர்களே. ஒரே ஒரு கவுன்சிலரை வைத்துக்கொண்டு என்ன செய்ய முடியும் என்று சவால் விட்ட திமுக கழகத்தின் முன் தனி ஒரு ஆளாய் நின்று மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் பள்ளி குழந்தைகள் நெற்றியில் விபூதி, குங்குமம் மற்ற மத அடையாளங்களுடன் வரக்கூடாது என்று நீதிபதி சந்துருவின் அறிக்கையை மாமன்ற கூட்டத்தில் கிழித்தெறிந்து திமுக கவுன்சிலர்கள் கூச்சல் சத்தங்களை சமாளித்து வெளிநடப்பு செய்து கெத்து காட்டி அசத்திய பாஜக பெண் கவுன்சிலர் உமா ஆனந்த் அவர்கள் செயலை பாராட்டி பொதுமக்களிடமிருந்து பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் உள்ளது. அதன் காணொளி உங்கள் பார்வைக்கு. Maveeran News Tv க்காக உங்கள் ராஜேந்திரகுமார்.
இந்த மாண்புமிகு கூட்டம் அந்த ஜஸ்டிஸ் சந்துரு அவர்களின் அறிக்கையை கண்டனம் தெரிவிக்கும்படி ஒரு தீர்மானம் இந்த சபை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுடுகாட்டிலே விட மாட்டோம் அவங்க அவங்க இந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் அவர்கள் கிறிஸ்டியன் சுடுகாட்டுல விடல, திருப்பூர் பல்லடம் பக்கத்தில். அதை பற்றி ஏன் பேசவில்லை அவர்? அவர் அறிக்கையில் அதை பற்றியும் பேசியிருக்க வேண்டும். அவர் ஒரு தலைப்பட்சமாக ஒரு அறிக்கை, ஒரு தலைப்பட்சமான ஒரு நீதிபதியை வைத்து ஒரு அறிக்கை. அடுத்த ஆகமத்துக்கு அவங்க அதுக்கு ஒரு ஜட்ஜ வைக்கிறாங்க. அவர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையாளர், அவர் எப்படி ஆகமத்துக்கு போடலாங்க? அதெல்லாம் எங்க முரண்பாடுகள் எவ்வளவு இருக்கு. அவர்களுக்கு வேண்டப்பட்ட ஒருவரை வைத்து his masters voice அந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் போடணுங்கிறது ஒரு கண்துடைப்பு நாடகம் இது இன்னைக்கு. அதனால இந்த அறிக்கைக்கு நீங்கள் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். இந்த மாமன்ற கூட்டம் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். இதை கிழிச்சு போட்டுட்டு வந்திருக்கேன் நான். இதுல கண்டனம் தெரிவிக்கிறவங்க get out, who are they to say get out? ஆமா, டிஎம்கே இந்த யாருன்னு கூட என்னால பேர் சொல்ல முடியும். இந்த சபையில் ஏன் அதை பற்றி பேச வேண்டுமா? ஏன் இந்த சபையில நீங்க உதயநிதி ஸ்டாலின் துதிப்பாடுறீங்க? எதற்காக? முதலமைச்சர் சரி, அவர் ஏதோ இது பண்ண, உதயநிதி ஸ்டாலினுக்கு எதற்காக துதிப்பாடு?
Please watch it, share it, like it, and let me know how do you like it.